சல்லி போட்டு ஊருக்கு ஒரு மையவாடிய ஏற்பாடு செய்யறது லேசு விஷயம் அல்ல. அபு ராஃபி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, யார் ஒரு ஜனாசாவை குளிப்பாட்டும் பொழுது அந்த குறை விளங்குது, அந்த குறையை மறைக்கிறாரோ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய 40 வருஷ பாவங்களை மன்னிப்பான். தொடர்ந்தும் சொன்னாங்க, யாரு கஃன் செய்கிறாரோ ஒரு ஜனாசாவுக்கு, கசாஹுல்லாஹு மின சுந்துசி வ இஸ்தபரக் ஃபில் ஜன்னah, அல்லாஹு தஆலா சுவர்க்கத்தினுடைய பட்டை கொண்டு கஃன் செய்கிற சீதேவிக்கு அல்லாஹ் ஆடை அணிவிப்பான். சில முஹத்திஸீன்கள் எழுதுறாங்க, கஃன் செய்யறதுண்டா கையால கஃனை செஞ்சுட்றவர் ஒன்று. இன்னும் சில பேர் எழுதுறாங்க, கையால கஃன் செஞ்சுட்றவரும் தான் ஒரு மையத்துக்கு கஃன் புடவை வாங்கி கொடுத்தவருக்கும் தான். சுவர்க்கத்தினுடைய பட்டினால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு ஆடை அணிவிப்பான். அன்புக்குரிய ஸ்ரீதேவிகள், வாலிபர்கள் உட்பட, ஸ்கூல் போற அந்த யங்ஸ்டர்ஸ் உட்பட நான் சொல்றேன், ஏழுமெண்டா லைஃப்ல ஒருத்தருடைய ஜனாசாவில சரி, உங்களோட சொந்த சல்லியால, ஹலாலான சல்லியால ஒருத்தருக்கு கஃன் ஏற்பாடு செஞ்சு கொடுங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெரி சிம்பிள், அல்லாஹு தஆலா சுவர்க்கத்தினுடைய பட்டால் அல்லாஹ் போர்த்துவான். தொடர்ந்து அதே ஹதீஸ்ல, வமன் ஹஃபர லிமையித்தின் கபரன், யார் ஒரு மையத்தை அடக்கிறதுக்கு கபரு தோண்டுவாரோ, கபருடைய ஏற்பாடு செஞ்சு கொடுப்பாரோ, ஃபஅஜன்னஹு ஃபீஹி உஜ்ரிய லஹு மினல் அஜ்ரி, அவருக்கு எப்படியான கூலி கிடைக்கும் என்றா, என்ன இவர் மௌத்தாவி கபர்ல அடக்கினா இவர் திருப்பி எழும்புறது மஹ்ஷர்ல தான், துனியாவில் எழும்ப போறது கிடையாது. எனவே ஹதீஸ்ல வந்திருக்குது, ஒரு மனிதனுக்கு கபருடைய ஏற்பாடு செஞ்சு கொடுக்கிறது கியாமத்து நாள் வரும் வரைக்கும் ஒரு மனிதனுக்கு ஒரு இடம் எடுத்து கொடுத்த மாதிரி, கியாமம் வரைக்கும் அவருக்கு ஒரு இருப்பிடத்தை செப்பரேட் பண்ணி கொடுத்த நன்மை ஒருத்தருக்கு கபருக்கு இடம் கொடுக்கிறது. அன்புக்குரியவர்களே, லேசு வேலை இல்லை. அது கபரு தோன்றவங்களுக்கும் சரி, கபரு தோன்றதுக்கு சல்லி கொடுக்கிறவங்களும் சரி, கபரு தோன்றதுக்கு இடம் கொடுக்கிறவங்களும் சரி, ஒருத்தருக்கு கியாமம் வரைக்கும், நானும் நீங்களும் இன்னும் ஒரு 100 வருஷத்துல நாங்க யாரும் இருக்க போறது கிடையாது. ஆனா உலகம் இருந்தால் கியாமம் வாரதுக்கு எத்தனை வருஷமாகும்? அல்லாஹ் அஅலம். அன்புக்குரியவர்களே, இந்த மக்பராவுக்கு ஒரு 5 பர்ச்சஸ் காணி நான் வாங்கி வகுப் செஞ்சேன் என்று வைங்க. அந்த 5 பர்ச்சஸ்ல சேம் டைம் 50 ஜனாசாவை அடக்கணும் என்று வைங்க. அது இன்னொரு 4-5 வருஷம் முக்கி மீண்டும் 50 ஜனாசா, அது உக்கி போனதுக்கு பின்னால மீண்டும் 50 ஜனாசாக்கள். சுபஹானல்லாஹ், எத்தனை 50 ஜனாசாக்கள் நான் வாங்கி வகுப் செஞ்ச அஞ்சு பேச்சஸ்ல அடங்கப்படுவோம். அத்துணை பேருக்கும் கயாமம் வரைக்கும் எத்தனை வருஷம் என்று தெரியா, அவருக்கு ஒரு இருப்பிடம் கொடுத்த மாதிரி. எப்படி ஒருத்தருக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்தா அவருக்கு எப்படி நாங்க அது லைஃப் லாங் நாங்க அவருக்கு கொடுக்கிறோமோ, இது போலதான் ஒருத்தருக்கு கபருடைய ஏற்பாடு செஞ்சு கொடுக்கிறது. கயாமம் வரைக்கும் அவர் இருக்கிறதுக்கு இடம் கொடுத்த நன்மை கிடைக்கும் என்று சொல்லி நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அன்புக்குரியவர்களே, இதுக்கு யோசிக்கவாம்.